வடமாகாண முதலமைச்சர் சி.வி. விக்னேஸ்வரனுக்கும் வடமாகாண போலீஸ் அதிகாரிகளுக்கும் இடையிலான சந்திப்பு யாழ்ப்பாணத்தில் இன்று இடம்பெற்றது.
கைத்தடியில் உள்ள வடமாகாண முதலமைச்சர் அலுவலகத்தில் இன்று காலை இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றது. வடமாகாண சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபர் ரோஷான் பெர்னாண்டோ, யாழ் மாவட்ட பிரதி போலீஸ் மா அதிபர் பாலித்த பெர்னாண்டோ மற்றும் யாழ் மாவட்டத்தை சேர்ந்த 17 போலீஸ் நிலையங்களின் பொறுப்பதிகாரிகள் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்றிருந்தனர்.
அதிகமாக பல இடங்களிலும் அவர்கள் இந்த மணல் சம்பந்தமான பிரச்சனையை குறிப்பிட்டார்கள். மாவட்ட செயலாளர் மணலுக்கு அவர்களுக்கு பெர்மிட் கொடுப்பதாகவும் அனுமதி பத்திரங்கள் அவர்கள் அதை வைத்துக் கொண்டு வெவ்வேறு இடங்களிலே அதில் எடுத்துக்கொண்டு போவதாகவும் குறிப்பிட்ட தொகைக்கு மேலதிகமாக மணல் கொண்டு போவதாகவும் பலவிதமான பிரச்சனைகளை எங்களுக்கு தெரியப்படுத்தினார்கள். மணல் சம்பந்தமான பிரச்சனை மிகவும் முக்கியமானதாக காணப்பட்டது. ஆனால் அதற்கு நாங்கள் ஒரு தீர்வை ஏற்படுத்துவதற்காக கௌரவ ஜனாதிபதியோடு இங்கு அவர் வந்த போது பேசியிருந்தோம். அது சம்பந்தமாக நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டு வருகின்றன. எங்களுடைய இளைஞர்கள் சிலர் 16, 17, 18 அவர்கள் பாடசாலைகளுக்கு போவதை, கல்லூரிக்கு போவதை கைவிட்டுவிட்டு மிகவும் விலை உயர்ந்த மோட்டார் சைக்கிளில் எல்லா இடமும் தெரிவதாகவும் பலவிதமான குற்ற சம்பவங்களோடு தொடர்பு கொள்வதாகவும் அவர்களை கட்டுப்படுத்த முடியாத நிலை இருப்பதாகவும் அவர்களுடைய பெற்றோருக்கும் அவர்களை கட்டுப்படுத்த முடியாத நிலை இருப்பதாகவும் கூறப்பட்டது. அதற்கு என்ன காரணம் என்று நாங்கள் விசாரித்து பார்த்ததில் வெளிநாடுகளில் இருந்து அவர்களுக்கு போதுமான பணம் அனுப்பப்படுகின்றது என்பதும், ஆனால் அவர்கள் அதற்கேற்றவாறு இங்கு எதுவும் செய்யாமல் குடிப்பதும் போதைப் பொருட்களில் அதில் ஈடுபடுவதும் குற்றச்சம்பவங்களில் ஈடுபடுவதாக இருப்பதாக கூறப்பட்டது. ஆகவே நாங்கள் அவர்களை போலீசார் பிடிக்கும் போது அவர்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் எல்லாவற்றையும் ஆராய்ந்து எங்களுக்கு கூறுமாறு நான் இப்பொழுது பணித்திருக்கின்றேன். இவர்கள் எல்லாரையும் கூட்டி பார்த்தால் ஒரு 100-200 பேருக்கு மேல் வராது. ஆனால் அவர்கள் சமுதாயத்துக்கு செய்யும் தீமைகளும் பாதகங்களும் மிகவும் அதிகம். அதற்கு நான் ஏதாவது நடவடிக்கை நாங்கள் எடுத்தே தீர்வோம்.